வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ங்க. கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 30 கிலோமீட்டர், ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த லேண்டுக்கு வந்துக்கலாங்க. அப்பேற்பட்ட லேண்டு தான் இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா. லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா 80 சென்ட் ஃபார்ம் லேண்டுங்க. மெயின் ரோடு ஃபேஸில் இருக்குங்க. ரோடு ஃபேஸ் பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்கில். ரோடு ஃபேஸ் ஒரு 150 ஃபீட் வருதுங்க. இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 சென்ட்டுக்கு பாருங்கள், தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த 80 சென்ட்டில் 70 தென்னை மரம், இன்டர் கேப்பை பாக்கு ஓட்டிருக்காரு, வாழையும் வருதுங்க. பாருங்கள், நீட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழமேக்க ரோட்டுக்கு தெம்பரத்தில் வடக்கு வாத்து இருக்குதுங்க. வாஸ்துக்கு அருமையாக செட்டாங்க. இந்த 80 சென்ட் ஃபார்ம் லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு கோயம்புத்தூருக்கு பக்கமாக இருக்குது. நம்ம வாங்கணும்னா நீட்டாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் கட்டினா போதுங்க. மற்றபடி எல்லாமே இருக்குது. சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேண்டோட ஓனர் பிரித்து கொடுக்குறாரு ஒரு 80 சென்ட் மெயின் ரோடு ஃபேஸ்லைங்காட்டி. அதனால உங்களுக்கு வந்து கிணறு தனி கிணறு. சர்வீஸ் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம தக்கல்ல அப்ளை பண்ணி ஃப்ரீ சர்வீஸ் வாங்குற வரைக்கும் அந்த சர்வீஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரீயாக. அது வரைக்கும் எந்த ஒரு இடையூறும் இருக்காதுங்க. லேண்ட் ஓனர் பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக டாக்குமெண்ட் மாதிரி பண்ணிக்கலாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. தண்ணியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ், அருமையான வாட்டர் சோர்ஸ். உங்களுக்கு பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸுக்கு கிணத்துக்கடவுக்கு மேற்கு சைடில் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து 30 கிலோமீட்டர் தான். உங்களுக்கு ஆஃப் அன் ஹவரில் வந்தாலும் நிறைய பேர் கோயம்புத்தூருக்கு பக்கமாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த லேண்ட் நம்மகிட்ட அவைலபிள் வந்திருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை பொறுத்தவரை நம்ம நீட்டாக வாங்கி ஒரு ஃபென்சிங்கு, ஒரு தக்கல் அப்ளை பண்ணி ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கட்டினா வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. அது உங்களுக்கு கோயம்புத்தூருக்கு பக்கமாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாதுங்க. மெயின் ரோட்லேருந்து நம்ம அப்படியே லேண்டுக்கு வந்துக்கலாம். யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நீட்டாக ஒரு ஃபென்சிங் பண்ணி வச்சுட்டா நீங்கள் எப்போ வேணால் வந்துக்கலாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் இருக்குது. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட குறைச்சி பேசிக்கலாம். ரேட்டு சென்ட் 2 லட்சம் சொல்கிறாரு. அதுலேருந்து கம்மின்னு பேசிக்கலாம். Thank.